வணக்கம். அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரும் சனி கேது இணைவு அப்படிங்கிற தலைப்பில் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பற்றி நம்ம நிறையா சொல்லிக்கிட்டே வர்றோம். அதற்கு காரணம் பார்த்திங்க அப்படின்னா, ஒருத்தர் உழைத்து முன்னேறுறது அப்படிங்கிறது ஒரு சாதாரணப்பட்ட ஒரு விஷயமா இருக்காது. உழைத்து முன்னேறது ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனால் பார்த்திங்க அப்படின்னா அந்த உழைப்பில் இருக்கிற கஷ்டங்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்கும். என்ன தான் நம்ம இன்றைக்கி உழைச்சி நம்ம சம்பாரித்தா கூட பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1000 ரூபா சம்பாதிக்கிற இடத்துல 1500 ரூபா கடின உழைப்பில் சம்பாதிக்கலாம். அதன் பிறகு பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருந்தது அப்படிங்கும்போது அதை நல்லா நீங்கள் பயன்படுத்திக்கிடும் போது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு வளர்ச்சி இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் அந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பற்றி நம்ம வீடியோவில் நிறையா பேசிக்கிட்டே இருக்கிறோம். அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உங்களுடைய ஜாதகத்தில் அந்த மாதிரி நிலைமை இருக்கும் போது அதை நீங்கள் பயன்படுத்திக்கிடுங்க அப்படிங்கிறத சொல்கிறோம். அதை விட ஒரு சில வழிபாடுகளை நீங்கள் செய்யும் போது உங்களுக்கு அந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும் அப்படிங்கிறத பற்றி சொல்லிக்கிட்டு வர்றோம். ஏன்னா அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டம் ரெண்டுமே உங்களுடைய உடம்புல தான் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. அதை நம்ம எடுக்கிறது அப்படிங்கிறது நம்மளுடைய முயற்சியும் கொஞ்சம் போடும் போது பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை உங்களுக்கு பக்கத்திலே கொண்டாந்து வச்சு கொள்ளலாம். அப்படிங்கிறதுனால தான் இந்த விஷயங்களை எல்லாத்தையும் நம்ம நிறையா சொல்லிக்கிட்டு வர்றோம். அப்படி பார்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னா இந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது நம்மளுடைய ஜாதகத்திலையும் கொஞ்சம் இருக்கணும். அப்படி இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா அது எளிமையாக நீங்கள் அடைவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உருவாயிரும். அப்படி இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் சனியும் கேதுவும் இணைந்து இருந்தது அப்படிங்கும்போது அந்த வாய்ப்பு பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு கோடீஸ்வர வாய்ப்பு அப்படிங்கிறது தான் உண்மை. உங்களுடைய ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் இருந்தாலும் சரிங்க, அதில் சனியும் கேதுவும் இணைந்து இருக்குது அப்படிங்கும்போது அவங்களுக்கு இயற்கையாகவே அதிர்ஷ்ட வாய்ப்புகளை நிறையா கொட்டி கொடுக்கும். ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா சனியும் கேதுவும் இணையிற போது அவங்க பிறப்பதே பார்த்திங்கன்னா மிகப்பெரிய கோடீஸ்வரம் வீட்டில் பிறக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். இல்லை அப்படின்னா ஒரு சிலருக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த சனியும் கேதுவும் இணைவது அவங்க பிறந்த பிறகு பார்த்திங்கன்னா ஒரு சில காலகட்டத்திலேயே அந்த வாய்ப்பு அவங்களுக்கு இருக்கும். நல்ல சொகுசான வாழ்க்கையை வாழணும், மிகப்பெரிய அளவில் செல்வந்தராக வாழணும் அப்படிங்கிற மாதிரி தான் இது இருக்கும். இது உங்களுக்கு லக்கணத்துக்கு தகுந்த மாதிரி மாறுபட்டால் கூட பார்த்திங்கன்னா ஆனால் இந்த வாய்ப்பு இல்லாமல் போயிடாது.
எல்லா லக்கணத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படியாவது ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு வந்து இந்த வாய்ப்பை வந்து உருவாக்கி கொடுத்துருது. இல்லை மோசமான வீடுகளில் வந்து சனியும் கேதுவும் அமரும்போது உங்களுக்கு வாய்ப்பு வராமல் போயிடணுமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நடக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம்தான். எப்பேற்பட்ட ஒரு மோசமான வீட்டில் இருந்தால் கூட கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். இதில் வந்து கேது வந்து 3ல் இருக்குது அப்படிங்கும்போது அங்கே வந்து சனியும் சேர்ந்திருந்தார் அப்படிங்கும்போது அங்கே பித்ரு தோஷம் தானே வேலை செய்யும். பித்ரு தோஷத்தில் நம்மளுக்கு எப்படி பெருசாக வந்து அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரப்போகுது? பித்ரு தோஷமே ஏற்கனவே மிகப்பெரிய தோஷம், பெரிய கஷ்டத்தை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து சனி இணையும் போது வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உருவாக்க முடியும் அப்படிங்கிறத கேட்கலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் தான் வந்து பார்த்திங்க அப்படிங்கும்போது சனி வந்து இணையும் போது 3ஆம் இடத்துல சனி இணைவது மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு நல்ல விஷயங்களை வந்து கொடுக்கும். 3ல் சாதாரணமாக மூன்றாவது வீட்டில் சனி இருக்கும் போதே பார்த்தீங்க அப்படின்னா அவர்களுக்கு நல்ல வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். அதை விட கேதுவும் இணையும் போது பார்த்தீங்கன்னா இது பூஸ்டப் ஆயிரும். பூஸ்டப் ஆனோன்னா பித்ருதோஷம் ஒரு காலகட்டம் வரையும் இருக்குங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்துக்கு தாண்டின பிறகு மிகப்பெரிய அளவில் பெரிய அளவில் ஆயிடுவாங்க. இப்போ பித்ருதோஷம் இருந்ததுன்னா அவங்கள ஒரு 35 வயசு வரையும் கஷ்டப்பட போகிறாங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு இயற்கையாகவே வந்து உருவாக்கி கொடுக்கும். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இதே மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 8வது வீட்டில் இருந்தால் கூட அவங்களுக்கும் நல்ல வாய்ப்பை தான் வந்து உருவாக்கி கொடுக்கும். இப்போ பொதுவாக 8ல் சனி இருக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா புதையல் யோகத்தையே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அது சிம்மத்தில் இருந்தால் கூட வந்து பார்த்திங்கன்னா புதையல் யோகத்தை வந்து அவங்களுக்கு கொடுத்துரும். ஆனாலும் இதுவும் கேதுவும் சேர்ந்து இணையும் போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்கும். அவங்க எந்த துறையிலனாலும் இருந்துக்கலாம். இப்போ வந்து அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய துறையில் மட்டும்தான் இருந்தாங்க தான் அந்த வாய்ப்பு வரும் அப்படிங்கிற மாதிரி இல்லை. எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் அவங்க வந்து மிகப்பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். அதன் பிறகு வந்து சனியும் கேதுவும் தனியாக இருந்தால் கூட சனியோட பார்வையில் கேது இருக்குதுன்னு வைங்களேன். அப்போ சனியோட பார்வையில் கேது இருக்கும்போது மிகப்பெரிய லெவலில் வந்து அதுவும் வந்து வேலை செய்யும். இல்லை 3ஆம் பார்வையை பார்க்கலாம், இல்லை 7ஆவது பார்வையை பார்க்கலாம், இல்லை 10வது பார்வையை பார்க்கலாம், எந்த பார்வைனாலும் பார்க்கட்டும் சனி. ஆனால் சனியோட பார்வையில் பார்க்கும் போது கேது பார்த்துட்டு கேது வந்து போய் பார்த்துக்குது அப்படிங்கும்போது அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து வாய்ப்பு அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து சொல்லலாம். ஏன்னா இது ரெண்டு பிரிஞ்சிருந்தாலும் சனியோட பார்வையில் கேது இருக்குது அப்படிங்கும்போது அதோட பார்வையில் படுறதுனால வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுவும் இந்த யோகத்தை வந்து கொடுக்கறதுக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதன் பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா சனியோட நட்சத்திரத்தில் கேது போகுதுன்னு வைங்களேன், அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுலேயும் வந்து அந்த யோகத்தை வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் குறைச்சி கூட குறைச்சிருக்கலாம். ஆனால் இந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏதாவது ஒரு விதத்தில் வந்து கொடுத்துரும். இது எப்போ வந்து கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லணும்ல ஜோதிடரில். கண்டிப்பாக என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒன்று கேது தசை நடக்கலாம், அப்படி இல்லைன்னா சனியோட தசா வந்து நடக்கணும். இல்லைன்னா இந்த ரெண்டு புத்தி எந்த தசைனாலும் நடக்கட்டும், இந்த ரெண்டு புத்தியில் ஏதாவது ஒரு புத்தி நடக்கும்போது பார்த்திங்கன்னா அதுக்கான வாய்ப்பை வந்து உருவாக்கி கொடுத்துரும். இல்லை அப்படின்னா ராகு தசை நடக்குதுன்னு வைங்களேன், ராகுக்கும் கேதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ராகு தசை நடந்துச்சுன்னா கேது தசையோட பலன்களும் வந்து பாதி பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா ரெண்டும் வந்து இணைந்தே இருக்கிறதுனால, அதாவது எதிர் எதிராக இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ராகு தசை நடக்கும்போது கேதுவோட பலன்களையும் நம்ம சொல்லி தான் வந்து ஜாதகம் பார்க்க முடியும். அப்படிங்கும்போது ராகு தசை நடக்கும்போது கேதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பலனை கொடுக்கறதுனால அப்போ அந்த சனியும் கேதுவும் இணைந்த ஒரு நல்ல வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து உருவாகும். இந்த மாதிரி ஜாதகங்கள் பார்த்திங்கன்னா 75% வந்து நன்மைகளை தான் வந்து நிறையா பேருக்கு வந்து கொடுக்குது. ஏதாவது ஒரு விதத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிர்ஷ்டத்தை கொடுத்து அவங்கள உயர்த்துற ஒரு நிலையிலெல்லாம் வந்து இருக்குது. இதுலேயும் இன்னமும் சொல்ல போனோம்னா மகரத்தில் கேது இருக்குன்னு வைங்களேன், மகரத்தில் கேது இருந்ததுன்னா அவங்க தலைவனாக வர்றதுக்கான கூட வாய்ப்பு வந்து இருக்கும். பல தலைவர்களுக்கு மகரத்தில் கேது இருக்கும். அது சனியோட வீட்டில் கேது இருக்குது அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர்கள் தலைவராக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை கும்பத்தோட வீட்டில் இருக்குது அப்படின்னாலும் வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல யோகத்தை தான் வந்து கொடுக்குது. அதனால் உங்கள் ஜாதகத்தை வந்து எடுத்து பாருங்கள். முக்கால்வாசி ஜாதகங்கள் நான் பார்த்த வரையும் வந்து ஒரு 75% நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை வந்து உருவாக்கி கொடுக்குது. உங்களுடைய ஜாதகத்தையும் வந்து இந்த மாதிரி அமைப்பு இணைந்திருந்து உங்களுக்கு யோகம் கிடைக்கல அப்படின்னா இந்த சனியே வந்து எப்படி பூஸ்டப் பண்ணலாம், கேதுவை எப்படி பூஸ்டப் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். அதோட காரத்துவங்களை எப்படி நம்ம வந்து அதிகப்படுத்தலாம் அப்படின்னு பாருங்கள். அப்படி அதிகப்படுத்திட்டீங்க அப்படின்னா அந்த அதிர்ஷ்ட வாய்ப்பு உங்களுக்கு வந்து வர்றதுக்கான வாய்ப்பு வந்து உருவாகிரும் அப்படிங்கிறதுனால அதை வந்து சொல்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி இணைந்து இருந்தவங்க தெரியாமல் கூட இருக்கலாம். தெரியாமல் கூட இருந்து ஒரு 25% வந்து தெரியாமல் அப்படி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் என்ன பண்ணுங்க, உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கிடுங்க. ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு இந்த மாதிரி இணைந்திருந்தது அப்படின்னா இதுக்கான வேலைகளை செய்யுங்க. கண்டிப்பாக மிகப்பெரிய லெவலில் ஒரு வளர்ச்சி உங்களுக்கு இருக்கும். நன்றி.